Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three double nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கல்வி நிகழ்ச்சியில ஏன் திரைத்துறையை சேர்ந்தவர்கள் வரணும்?
திரைத்துறைன்னா நான் உங்களுக்கு கேவலமாக இருக்கேன்.
இல்ல ஏன் வரணுங்கிறத விமர்சனம் வைக்கிறாங்க.
இல்லை ஏன் வரக்கூடாதுன்னு நான் கேட்குறேன்.
ம்.
ஏன் வரக்கூடாது? எம்ஜிஆர் எதுலேருந்து வந்தார்? எத்தனை இன்ஜினியரிங் இந்த இத்தனை இன்ஜினியரிங் காலேஜ் ஆந்திராவில் இருக்கா, தெலங்கானாவில் இருக்கா, கர்நாடகாவில் இருக்கா, கேரளாவில் இருக்கா?
இங்க படிங்கன்னு சொல்லி ஸ்டாலின் சொல்றாரு, இங்க சீமான் படிக்க வேணான்னு சொல்றாரா இல்ல படிங்கன்னு சொல்றாரா? இந்த ஆயிரம் ரூபாய்ங்கிறது தொடர்ந்து மிச்சப்படுத்தி அவங்க இதெல்லாம் பண்ணதை சாதனைகளா சொல்றாங்க. ஆனா இதே ஆயிரம் ரூபாய் என்னத்துக்கு பயனுங்கிறது சீமான் பேசியிருக்காரு. சார் முக்கியம்
சீமான் பேசினாலும் இப்போ பேச சொல்லுங்கள். சீமான்
என்ன காரணம் சார் அதுக்கு?
கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க, எதுக்கு மு க ஸ்டாலினை போய் பார்த்தாருன்னு கேளுங்க.
சார் ட்விஸ்ட் வைக்காதீங்க சார், சொல்லுங்க
எல்லாம் மக்கள் லூசுன்னு நினச்சிக்கிட்டாங்க. இவர் ரெண்டு சர்டிஃபிகேட் வச்சுருக்காரா, இவர் இந்த படத்தில் மார்க்கெட் இல்லைன்னா இவர் திருப்பி வேலைக்கு போயிடும். இதெல்லாம் வாயில் வடை சுடுறதுங்க.
சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாடு அரசு கல்வியில சிறந்து விளங்குதுன்னு சொல்லி மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாங்க. அதாவது தமிழ்நாடு அரசுடைய திட்டங்களின் மூலியமா மாணவர்கள் எப்படிலாம் பயன்பெற்றாங்க, உரிமை தொகைகள் மூலியமா அந்த மாணவர்கள் அதை எப்படி பயன்படுத்தி கல்வியில சிறந்து வந்தாங்கிறதுக்கான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சாங்க. இப்போ இதுல ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்துச்சு. ஏன் தெலுங்கானா முதல்வர்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பேசினார் மேடையிலேயே. அதே போல நடிகர்கள் எதுக்கு, அதாவது கல்வி நிகழ்ச்சியில முதல்ல அவர் கேட்கக்கூடிய கேள்வி விமர்சனமா வரக்கூடிய நடிகர்கள் இயக்குனர்கள் எதுக்கு, சினிமாக்காரங்க எதுக்கு?
சினிமாக்காரங்க எதுக்குன்னா இப்போ இன்றைக்கி இப்போ அதை வந்து விஜய்கிட்ட கேட்க மாட்டீங்க. சினிமாக்காரங்க எதுக்கு, சினிமாக்காரங்களுக்கு எதுக்கு அரசியல்னு கேட்க மாட்டீங்க. அதை கேட்டிங்கன்னா இதை வந்து கேட்கலாம். நீங்கள் எதுக்காக சினிமாக்காரங்க எதுக்குன்னா, சினிமாக்காரன்னா தீண்டத்தகாதவனா, சினிமாக்காரங்க தீண்டத்தகாதவனா கூப்பிட அப்படின்னு ஏதாவது தீண்டத்தகாத இந்த உலகத்தில் யார் இருக்கா? சினிமாக்காரங்களை கூப்பிட்றது அது அரசாங்கத்தோடைய முடிவு. யாரை கூப்பிடணுன்றது அரசாங்கம் முடிவு பண்ணும்.
ம் ம்
எது நல்லது மக்களுக்கு எது. ஏன்னா மக்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கல்வியில் சிறந்து விளங்கும் மாநிலமாக வைத்து வைத்திருக்கக்கூடிய அரசு ஒரு நகரத்தை நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில் அது யாரை முடிவு பண்ணணும், அந்த அரசு முடிவு பண்ணணும்.
ம் இல்லை சார், இப்போ ஓவராலாக வந்து இந்த நம்ம இந்திய அரசுலேயே வந்து சரி இந்திய மா இந்திய நாட்டிலேயே வந்து தமிழ்நாடு வந்து கல்வியில சிறந்து விளங்குதுன்னு சொல்லி தொடர்ந்து திமுக தரப்புல இருந்து தான் சில விஷயங்கள் பேசப்படுது. இப்போ இல்ல நான் அதான் கேள்வி வைக்கிறேன்.
திமுக தரப்பில், பாஜக தரப்பில் பேசப்படுது.
இப்போ அப்படி இருக்க சூழல்ல எடப்பாடி வந்து மக்கள் முன்னாடி இந்த பிரச்சாரங்கள் சுற்றுப்பயணங்கள்ல குற்றச்சாட்டா சில விமர்சனங்களை வைக்கிறார்ல. இப்போ ஒரு மூத்த பத்திரிகையாளரா நம்ம தமிழ்நாடு எந்த அளவுக்கு கல்வியில உயர்ந்திருக்கு சார்?
எந்த அளவு கல்வியில் உயர்ந்திருக்குன்னா அது கண் கூட அதை சொல்லி தான் தெரியணுன்றது இல்லையா.
ம்
இத்தனை இன்ஜினியரிங் காலேஜ், அதாவது இன்னைக்கு நேற்று இல்லை, முப்பது தொண்ணூறுகள் எண்பதுகள்லேருந்து இத்தனை வருஷம், நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
ம் ம் ம்
நாற்பது வருஷங்களுக்கு மேலாக எத்தனை இன்ஜினியரிங் இந்த இத்தனை இன்ஜினியரிங் காலேஜ் ஆந்திராவில் இருக்கா, தெலங்கானாவில் இருக்கா, கர்நாடகாவில் இருக்கா, கேரளாவில் இருக்கா?
ம் ம்
கேரளாவில் இருந்து இன்ஜினியரிங் படித்தவங்கள நாற்பது பர்சன்ட் பேர் எங்கே படிச்சிருக்காங்க? நாற்பது பர்சன்ட், ஒரு பர்சன்ட் நாலு பர்சன்ட்லாம் கிடையாது, நாற்பது பர்சன்ட்டு தமிழ்நாட்டில் தான் படிச்சிருக்காங்க.
ம்
ஆந்திராவிலேருந்து இருபதுலேருந்து முப்பது பர்சன்ட் பேர் எங்கே படிச்சிருக்காங்க?
ம் ம்
தமிழ்நாட்டில் தான். இவங்களுக்கு ஒரு மு துணை முதலமைச்சர்னு ஒரு ஆளை போட்டு வச்சுருக்காங்க இல்லை? யார்? ஆந்திராவில் யார்?
நம்ம இவர் பவன் கல்யாண்.
எங்கே படித்தாருன்னு கேளுங்க. தெலுங்கானாவில் படித்தாரா, இல்லை இப்போ மத்திய பிரதேசத்தில் போய் படிச்சுட்டு வந்தாரா, இல்லை உத்தரப்பிரதேசத்தில் படிச்சுட்டு வந்தாரா, இல்லை ராஜஸ்தானில் படிச்சுட்டு வந்தாரா? எங்கே படித்தார் அவர்?
ம்
சென்னையில் காலேஜ்.
ம்
ஏன் அங்கே இல்லையா, ஹைதராபாத்தில் படிக்க வேண்டியதானே? இப்போ பவன் கல்யாணே தமிழ்நாட்டில். அவங்க முதல்வர் யார் யாருன்னா அவரே வந்து தமிழ்நாட்டில் படித்தவர்.
ம்
சந்திரபாபு நாயுடு அவர் சென்னையில் படித்தவர் கிடையாது.
ம்
இருந்தாலும் அவர் பையன் எங்கே படித்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்
ஸோ அந்த மாதிரி வந்து அவர்கள் ஆட்சியில் அவர்கள் இருக்கிறவங்க இப்போ யூபிலாம் படிக்கவே இல்லைன்னு வச்சுங்க, அதை அவங்களை கணக்கிலே சேர்க்க முடியாது.
ம் ம்
ஸோ இப்போ மீதி படித்தவொன்னு தமிழ்நாட்டில் தானே படிச்சிருக்காங்க. அப்புறம் தமிழ்நாடு கொண்டாடாமல் என்ன பண்ணும்? இவங்களை கொண்டாடணுமாமா?
ம் ம்
என்னன்னு எனக்கு புரியல. தமிழ்நாடு டாப்பில் இருக்குன்னு சொல்லி யார் சொல்கிறான்னா புள்ளியியல் துறை, மத்திய புள்ளியியல் துறை சொல்லுது.
ம் இல்லை சார், இப்போ அதுதான் சார், இப்போ இவ்வளோ தூரம் வெளிப்படையாக ஒரு மேடை அமைச்சு இவ்வளோ விஐபிக்களை கூப்பிட்டு இவ்வளோ டெலிகாஸ்ட் பண்ணி பண்ணக்கூடிய தமிழ்நாடு அரசு இதில் பொய் சொல்லுமா, இதில் ஒரு அரசியல் செய்வாங்களாங்கிறது ஒரு விமர்சனமாக வருது. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத நம்ம கேட்குறோம். இப்போ அதே போல் பன்னெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டிய பத்து லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டிய தமிழ்நாடு பன்னெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்குன்னு முதல்வர் ஸ்டாலின் பேசுறாரு. இப்போ இந்த புள்ளி விவரங்கள்லாம் மொத்தமும் தவறாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
கொடுத்ததே மத்திய அரசு தானுங்க, அப்புறம் எப்படிங்க தவறாக இருக்கும்?
ம் ம்
மத்திய அரசு சொன்ன புள்ளி விவரம் தானே தமிழ்நாடு அரசு எடுத்து சொல்லுது.
ம்
கல்வியில் எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, அந்த நாட்டில் எவ்வளோ பேர், எத்தனை இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, எத்தனை மெடிக்கல் காலேஜ் இருக்குது, எத்தனை ஹாஸ்பிட்டல் இருக்குது, இந்த புள்ளியியல் கணக்கெலாம் யார் சொல்கிறா?
ம்
மத்திய அரசு சொல்லுது. மத்திய அரசு யார்? பிஜேபி. அது அது உண்மையை சொல்லி தான் ஆகணும். அதனால அதை வைத்து தான் அவங்க விழா கொண்டாடுறாங்களே தவிர இவர்களாக கண்டுபிடிச்சி நம்மளா பீலா விடுறதா விஜய் மாதிரி நம்மளா இப்போ இது பண்ணிட்டு எனக்கா கூட்டம் வருது நானா இதை பேசுகிறேன்ற எடப்பாடியார் இதில் சேர்க்க முடியாது. ஏன்னா அவர் எந்த காலேஜில் படித்தாலும் அந்த காலேஜை இடிச்சிட்டு போய் நேரம்.
ம்
ஸோ எடப்பாடியாருக்கு இப்போ தெலுங்கானாலாம் எங்கே இருக்குன்னே தெரியாது. அதனால் அவரை விட்டுருங்க, பாவம்.
ம் ம்
அவர் சென்னையை தாண்டி எந்த ரோடு எங்கே போகுதுன்னே தெரியாது. அவர் சேலம் ஹைவே மட்டும்தான் தெரியும்.
ம்
உளுந்தூர்பேட்டை சேலம், ரைட்டில் திரும்பினா சேலம், லெஃப்டில் திரும்பினா சென்னை, மதுரை அப்படின்றது. அவரை விடுங்க, அவர் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பார்.
ம்
ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் அவர்
இல்லை, இது வந்து பொய்யான ஒரு விமர்சனம் தமிழ்நாடு அரசு வைக்குமாங்கிறத அவங்க வைக்கிறாங்கல்ல. இப்போ இது சொல்றதெல்லாம் பொய்யா இருக்குமாங்கிறது ஒரு ம் ம்
அப்போ பொய்னா அதை எடுத்து சொல்லுங்கள், இதெல்லாம் பொய்ன்னு சொல்லி, இதெல்லாம் பொய் சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் டேட்டாவே இல்லை, மத்திய அரசு டேட்டா இதை சொல்லுது, முதல்வர் மு க ஸ்டாலின் இதை சொல்கிறாருன்னு சொல்லுங்கள்.
ம் ம் ம்
அதுக்கு த தில்லு திராணி கிடையாது. இதெல்லாம் எழுத படிக்க தெரியாதவங்களாம் விமர்சனம் பண்ணத்தான் செய்வான்.
இல்லை சார், இப்போ அதே அதே போல் சார், இப்போ கல்வி நிகழ்ச்சியில் ஏன் திரை திரைத்துறையை சேர்ந்தவர்கள் வரணும்?
திரைத்துறைன்னா நான் உங்களுக்கு கேவலமாக இருக்கா?
இல்லை ஏன் வரணுங்கிறத விமர்சனம் வைக்கிறாங்க.
இல்லை ஏன் வரக்கூடாதுன்னு நான் கேட்குறேன்.
ம்
ஏன் வரக்கூடாது? எம்ஜிஆர் எதுலேருந்து வந்தார்? ஆஸ்ட்ரோநாட்டா இதில் இருந்தாரா? நாசால விஞ்ஞானியாக இருந்தார் எம்ஜிஆர்? இல்லை ஜெயலலிதா எங்கே இருந்தாங்க? ஜெயலலிதா இஸ்ரோவில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க சயின்டிஸ்டாக? என்னங்க பேசுகிறீங்க நீங்கள்? இப்போ இவங்கெல்லாம் வந்து அரசியலுக்கு வேண்டாங்க, கூப்பிடக்கூடாதுன்னு என்ன? இல்லை விஜய் எங்கேருந்து வந்தார்?
ம்
விஜய் எம்பிபிஎஸ் எம்எஸ் வந்து லண்டனில் முடிச்சுட்டு எஃப்ஆர்சிஎஸ் வந்து லண்டனில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதில்
இல்லை அவங்க என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங் நெருங்குது, அதுக்கான திட்டமிடலை திமுக செய்து இவங்களெல்லாம் வச்சு அப்படிங்கிறத.
இவங்க தான் இவங்க தான் திட்டமிடுதல். பூராமே எல்லாம் சினிமாலேருந்து வந்தவர். எடப்பாடி எடப்பாடி சினிமாலேருந்து வந்தவர் தான்.
ம்
என்னென்னா சினிமா பார்த்து வந்தவர். அவங்க தலைவர் வந்து சினிமா நடித்து வந்தவங்க. சரி, எல்லாமே சினிமா தொடர்பு உள்ளவங்க.
சரி, இப்போ அதே போல் லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்து பெரிய வெற்றியை அடைஞ்சிச்சு. அந்த இயக்குனர் வந்து மேடையில் பேசுகிறாரு, சச்சின் படிச்சாரா, இளையராஜா படிச்சாரா, ரகுமான் படிச்சாரா? ஆனால் அந்த மாதிரி படிக்காதவங்க இருக்கிறது வந்து வெறும் நூறு பேர் தான். ஆனால் படித்தவங்க முன்னு முன்னுக்கு வந்தது பல லட்சக்கணக்கில் இருக்காங்க. ஸோ அதனால எல்லாருமே நல்லா படிங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு அந்த கருத்தை. அதுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ ஒரே ஒரு படத்தை எடுத்துட்டு,
ஏன் சீமான் எங்க சீமான் எவ்வளோ படிச்சிருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஐயா, அவர் சீமான்லாம் இழுக்காதீங்க, அவர் பெரிய கல்வியாளருங்க.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு படம் எடுத்த உனக்கு என்ன தகுதி இருக்கு, போய் வேலையை பாருங்கிற ஒரு கருத்தை பதிவு செய்யறாரு. இங்க படிங்கன்னு சொல்லி ஸ்டாலின் சொல்றாரு. இங்க சீமான் படிக்க வேணான்னு சொல்றாரா, இல்ல படிங்கன்னு சொல்றாரா, இல்ல சொன்னவங்களை ஏன் விமர்சனம் செய்யறாருங்கிற கேள்வி சார்.
இது வந்து சீமான்ட்ட தான் நீங்கள் திருப்பி கேட்கணும். இல்லை அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு போன தம்பிகள்கிட்ட கேட்கணும், எதையா தூண்டி விட்டீங்க, அந்தால மூக்க சொரிஞ்சு விட்டீங்க, என்னென்னத்தையும் பேசிட்டு போயிருக்கா, என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியல. ஒரு படம் எடுத்தவனுக்கே விமர்சனம் பண்ண இது அருகதை இல்லையன்றீங்களே, மூணு படம் எடுத்த உனக்கு என்ன அருகதை வந்துச்சு ஆமக்கறி திங்கிறதுக்கு?
ம்
இப்போ இலங்கையில் அன்னைக்கு போறாரு, போர்க்களத்தில் போறாரியா, போட்டில் போய் இறங்கிட்டாரு. அண்ணனுக்கு ஆமக்கறி வைக்காதீங்கன்னு ஒரு போராளி வந்து சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா குறைந்தபட்சம் அஞ்சு படம் பண்ணவங்களுக்கு தான் ஆமக்கறி வைக்கணும், இல்லைன்னா அவர் மீன் பொரியல் மட்டும் வைங்க, புரியுதா உங்களுக்கு? இல்லை சிக்கனை லைட்டாக வறுத்து வைங்க. மூணு படம் எடுத்தவங்களுக்கெல்லாம் முயல் கறி மட்டும்தான் வைப்போம்னு சொல்லியிருந்தா இந்த கதையே உருவாயிருக்காது. ஆம க ஆம கதை ஸ்டோரியை என்னது வாய்க்கு வந்தது ஏதாவது பேசுகிறேன்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காப்புல. வர வர சீமான்.
சார் அதே போல சிவகார்த்திகேயனை தொடர்ந்து இந்த அரசியல் மேடைகள்ல அரசியல் தொடர்பு உடைய சில இடங்கள் எல்லாம் பார்க்க முடியுது. இப்ப நல்லக்கண்ண ஐயா மருத்துவமனையில இருக்கிறப்போ போய் சந்தி சிவகார்த்திகேயனை தொடர்ந்து பார்க்க முடியுது.
யாரை பார்க்குறீங்க? ஆ
இப்ப அவரை அரசியலுக்கு வருவாருங்கிறது சின்ன சின்ன ஒரு
ஏங்க, இப்போ ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் ஒரு தியாகி அவர், அவர் இப்போ தமிழ்நாட்டிலே வந்து ஒரு பழுத்த அரசியல்வாதி, பாஜக காரன் கூட அவரை எதிர்க்க மாட்டான்.
இல்லை சார், நான் சொ
அப்படி ஒரு மூத்த பழுத்த அரசியல்வாதியை ஒரு நடிகர் வந்து போய் பார்க்குறாரு அப்படின்னா உடனே அவர் அரசியலுக்கு வந்துடுவாருன்னு அர்த்தமா?
இல்லை சார், அவர் அரசியலுக்கு வரல வேணாம் சார். இப்போ அந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் வைக்க வர வைக்கிறாங்க சார்.
சரி, வந்தால் தான் என்ன?
ம் ம்
ஏன் விஜய் வர்றாரு, அவர் வர்றதுக்கு என்ன? விஜய்க்கு போட்டி அவர் வரக்கூடாதா?
வரலாம்.
ஏன் வரக்கூடாதுன்றேன். ஆளுக்கு இருக்கிற ஏழு பர்சன்ட்டை பிரிச்சுட்டு போக வேண்டியதானே. சீமான் ஏழு பர்சன்ட்டு, இந்த எம்ஜிஆரோட ஏழு பர்சன்ட்டை பிரித்து விஜய் கொண்டு போகிறாரு. விஜய்கிட்ட இருக்க ஓட்டை அவர் பிரிக்கிறாரு.
இப்போ அதே போல் சார், இப்போ சிவகார்த்திகேயன் பேசுகிறப்ப கூட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சினிமா துறை ரொம்ப சவாலானது. இந்த வேலை இல்லைனாலுமே என்கிட்ட டிகிரி இருக்கு, அந்த டிகிரியை வச்சு நான் பொழைச்சிக்குவேன்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கள் மத்தியில பேசுறாங்க. ஸோ அது வந்து இப்போ கல்விக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமா தமிழ்நாடு அரசு முன்னெடுக்கிறதுன்னு தெளிவா தெரியுது. ஆனா அதுலேயுமே சில விமர்சனங்கள் வைக்கிறப்ப அதை நம்ம எப்படி பாக்குறது?
அதாவது இதெல்லாம் வந்து மக்களை வந்து முட்டாளாக்க, ஏற்கனவே இருக்க மு பாதி முட்டாளும் இன்னும் அடிமுட்டாளாக்குறது. இவர் வந்து இவர் வேலை இல்லைன்னா இப்போ போயிட்டு போய் இது பண்ணி இந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்து கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துட்டார். அவர் சேர்ந்து இவர் டெய்லி டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் இனி வேலைக்கு போவார் அவர். இதெல்லாம் கேலி கூத்தா இல்லை, எல்லாம் மக்கள் லூசுன்னு நினச்சிக்கிட்டாங்க. இவர் ரெண்டு சர்டிஃபிகேட் வச்சுருக்காரா, இவர் இந்த படத்தில் மார்க்கெட் இல்லைன்னா இவர் திருப்பி வேலைக்கு போயிடுவார்.
இல்லை அதுதான் அந்த அதான் அந்த பேச்சுக்கள் தான் எப்படி.
இதெல்லாம் வாயில் வடை சுடுறதுங்க.
ம்
சும்மா இருக்கிறவனை பேசி எதையாவது ஒன்று வாய்க்கு வந்தது பேசி.
சார் அதுதான் அதை தான் சார் இப்போ விஜயும் என்ன சொல்றாரு, முதல்வர் அடிச்சு விடுறாரு அடிச்சு விடுறாருங்கிறாரு. அந்த மாதிரி தான் எனக்கு கேட்குறப்ப.
நான் இங்கே சார் கேட்டது சிவகார்த்திகேயனை சொல்கிறீங்க.
இல்லை சார், இப்போ நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார். இப்போ இந்த மாதிரி தான் செட் பண்ணி ஏத்துறாங்களா ஸ்டாலின் திமுக அரசுங்கிறத கேள்வி.
அந்த மாதிரி தானே இவரே செட் பண்ணி ஏறினவர் தானே யார் விஜய?
என்ன சார் நீங்க?
ஆமாம், செட்டிங் தானேங்க இதெல்லாமே.
ஆ ம் இல்லை அதுதான் அதுதான் சார் இப்போ கேட்குறேன்.
யாரே செட்டிங்கான்ற மாதிரி தானே இருக்குது விஜயோடைய அரசியல்.
இப்போ திமுக வந்து திரை பிரபலங்களை வைத்து தேர்தல் ஆதாயம் தேடப்போதா?
ஏங்க இவர் என்னங்க நல்லா ஏதாவது வாயில வருது எனக்கு. இவர் என்ன இப்போ முந்தா நாள் வரைக்கும் கஞ்சா ஹோல்சேலில் விற்றுக்கிட்டு இருந்த ஒருத்தராக வந்து அரசியலில் வர்றாங்க. நான் விஜயை சொல்லலை, சொல்கிறேன், நடிகர் தானே அவர்.
ம்
அப்புறம் என்ன மித்தம் இன்னொருத்தர் நடிகரை எப்படி நீங்கள் குற்றம் சாட்டுவீங்க? அதை தான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல.
அதே அதே போல் சில மாணவர்கள் வந்து ரொம்ப கண் கலங்கி பேசக்கூடிய தருணங்கள்லாம் நம்மளை பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ அந்த ஆயிரம் ரூபாய் இருந்தால் தான் வந்து நான் வந்து இவ்வளோ இதாக பண்ணேன், ஆயிரம் ரூபாய் இருந்தால் தான் நான் இவ்வளோ இவ்வளோ தூரம் நாங்கள் முன்னேறி இருக்கோம், எங்கள் அம்மாவுக்கு வந்து செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்தேன், எங்கள் அப்பாவுக்கு முதல் மாதம் சம்பளம் வாங்கி இந்த மாதிரி வந்து அந்த இந்த ஆயிரம் ரூபாய்ங்கிறது தொடர்ந்து மிச்சப்படுத்தி அவங்க இதெல்லாம் பண்ணதை சாதனைகளாக சொல்கிறாங்க. ஆனால் இதே ஆயிரம் ரூபாய் என்னத்துக்கு பயனுங்கிறது சீமான் பேசியிருக்காரு, எடப்பாடி பேசியிருக்காரு, இந்த மாதிரி பேசுறாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் எவ்வளவு சார் முக்கியம்?
சீமான் பேசினாலும் இப்போ பேச சொல்லுங்கள் சீமானை. சீமானோட வாழ்க்கை வந்து எப்படின்னா விஜயலட்சுமிக்கு முன் விஜயலட்சுமி பின் பிரிக்கணும் நீங்கள், புரியுதா? எப்படி மகான் இயேசுபிரான் வந்ததுக்கப்புறம் தான் பிரிக்கிறாங்கல்ல, after death before Christ after டெத்துன்னு.
ம் ம்
அது மாதிரி விஜயலட்சுமி மேட்ருக்கு முன்பு விஜயலட்சுமி மேட்ருக்கு பின்புன்னு சொல்லி சீமானை பிரிக்கணும்.
ம்
இப்போ போய் கேட்டு பாருங்கள் பெரியாரை பற்றி ப்ரெஸ் மீட்ல ஏன் கேட்க மாட்டீங்க? பேச சொல்லுங்கள்,
என்ன காரணம் சார் அதுக்கு?
கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க. எதுக்கு மு க ஸ்டாலினை போய் பார்த்தாருன்னு கேளுங்க.
சார் ட்விஸ்ட் வைக்காதீங்க சார், சொல்லுங்க சார்.
இல்லை எதுக்குன்னு அவர்கிட்ட தாங்க கேட்கணும். என்கிட்ட கேட்டிங்கன்னா எதுக்கு போய் பார்த்தாருன்னு அவர்கிட்ட கேளுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் செத்து போயிட்டார், நீங்கள் வெளியூர் போயிருக்கீங்க, வர்றீங்க, அதே ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்து இன்னொரு மூணாவது வீடு இருக்குது, அங்கே போய் சாவு கேட்பீங்க.
ம்
அவன் என்ன சாவா, யார் செத்தா, நல்லா தான் இருக்கார், உங்கள் அப்பா செத்துட்டாருன்னு. அவன் அந்த வீடுங்க இல்லைங்க, ப்ளூ பெயிண்ட் ரெண்டு வீட்டில் அடிச்சிருந்துச்சு, உங்கள் சொந்தக்காரவங்க தானே அவங்க, என்ன பண்ணுவாங்க அவன் போடா இதுன்னு சொல்லி இப்போ அடித்து வாட்டிட மாட்டாங்க.
ம்
யா சாகிறவர் ஒருத்தர், அவர் வீட்டில் போய் நீ கேட்கணும், சாவு கேட்கணும்.
ம்
என்ன இல்லை அவர் கூட பிறந்த இது எதாவது கேட்கணும்.
ம்
அதை விட்டுட்டு இப்போ இவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டில் எதுக்கு போய் சாவு கேட்குறீங்க?
ம்
அதானே சொன்னார் சாவு கேட்குதா?
ம்
இதெல்லாம் இப்போ பேச சொல்லுங்கள் சீமானை.
ம்
இப்போ திமுக வந்து எதுச்சுங்க
இல்லை சார், பேச சொல்லுங்கன்னா இப்போ என்ன திமுகவோட மறைமுகமாக இணைஞ்சிட்டாரா இல்லை வேறு ஏதாவது சொல்லுங்க.
அதைத்தான் அவன் தப்பிக்கிற உயிர் தப்பிக்கிறக்கா அங்கே போய் அடைக்கலமாயிட்டு இப்போ இருக்காப்புல. இப்போ பேச சொல்லுங்கள், பெரியாரை பற்றி பேசுகிறாருன்னு பாருங்கள், ஒரு வார்த்தை பேச முடியும்.
ம். இல்லை, அதுதான் என்ன என்ன விஷயம்?
ஏன் இப்போ பேச சொல்ல வேண்டியதானே? இப்போ மு க ஸ்டாலின் போய் பார்த்தார்ல, உங்கள் அப்பாவுக்கு எப்படிங்க நீங்கள் நேருக்கு நேராக கேட்டிருக்க வேண்டியதானே, எப்படிங்க சிலை இது வைக்கிறீங்க பேனா சிலை, அவர் என்னங்க செஞ்சார் தமிழ்நாட்டுன்னு கேட்டிருக்கேன் நேருக்கு.
ம். ம்.
இப்போ நீ ஊர் பூரா கத்துறியே, போய் ஊர் ஊராக கத்திக்கிட்டு இருக்கேல்ல, ஒருத்தரை நீ நேர்லேயே பார்க்குற, அப்போ கேட்போமா இல்லையா?
ம். ம். நம்ம கேட்பேன், என்னங்க இந்த மாதிரி சொன்னீங்களே இந்த மாதிரி.
இப்போ நான் உங்கள்கிட்ட ஆயிரரூவா கடன் வாங்கிடுறேன், ஊர் ஊராக புலம்புறீங்க, அந்த கேமராமேனு போய் ஆஃபீஸ்லலாம் இந்த ஆள் அந்த ஆயிரரூவா அவனை ஆறு மாதம் அது கொடுக்கல, ஆளை பிடிக்க முடியலன்றீங்க, பல போகிற வரவர்களெல்லாம் என்னை பற்றி பேரை கெடுத்து விட்றீங்க.
ம். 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 ம்.
ஒரு நாள் நீங்கள் என்னைய சந்திக்கிற மாதிரி ஒரு நிலமை வந்துச்சு, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
ம். ம்.
ஏங்க அந்த ஆயிரரூவா என்ன உங்களை ஆளையும் காணா, வாங்கின காசையும் தரல, ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டேன்னு கேட்பீங்களா இல்லையா?
ம்.
மானம் உள்ளவனாக இருந்தால் அன்றைக்கி நேரில் போயிருந்தப்ப வேறு மேட்டரை பேசிட்டு எப்படி உங்கள் அப்பாவுக்கு வந்து பேனா சிலை வைக்கலாம், அவர் என்னங்க செஞ்சார் தமிழ்நாட்டு கேட்டிருக்கணுமா இல்லையா?
ம். ம். ம்.
இப்படி உட்காந்துருக்காங்க போய்.
சார், அது ஒரு மரியாதை நிமித்தமா சந்திச்ச சந்திப்பு தானே சார்.
அப்புறம் எதுக்கு மரியாதை நிமித்தமாக இல்லை உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு கத்திட்டு போடணும். கவுண்டமணி அருவாளை உடச்சு பொண்டாட்டிகிட்ட குத்து வாங்கிட்டு வெளியே ஓடுவான் பாருங்க அந்த கேரக்டரில்.
ம். ம்.
உன்னை கொல்லாம விட மாட்டேன்டின்னு எதுக்கு ஓடின நீ ஊர் ஊரா?
ம்.
நேரில் ஆளை பார்த்தேல்ல, அப்போ ஏன் கேட்கல?
ம். ம்.
இன்னும் கேட்பாங்களா இல்லையா? நம்ம கேட்கல. நம்ம வந்து அருமைக்குரியவர் பெருமைக்குரியவர் பா பாச தமிழன் பச்சை தமிழன் நம்ம கேட்க முடியாது.
ம். ம்.
தமிழன் தமிழன் நம்ம கேட்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம இது பண்ண முடியும்?
சார், அதே போல் இப்போ இறுதியாக வந்து உங்கள்ட்ட ஒரு கேள்வி சார். இப்போ இந்த நாலு ஆண்டுகள் முடிவடைஞ்சு இப்போ இந்த வந்து தொடர்றாங்க. இப்போ இந்த இத்தனை வருடங்கள்ல திமுக அரசு வந்து சரியான பாதையில தான் தமிழக அரசு தமிழக மக்களுக்கு அனைத்தையும் செஞ்சிருக்காங்கன்னு நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளரை பாக்குறீங்களா?
அதாவது இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, சரியான பாதையில் சென்றிருக்கிறாங்க அப்படின்றத தாண்டி இன்னும் நல்லா செயல்பட்டிருக்கலாம், இன்னும் நல்லா செஞ்சுருக்கலாம், இன்னும் நல்லா பல விஷயங்கள் விட்டு போச்சு செயல்பட்டிருக்கலாம் அப்படி தான் சொல்ல முடியுமே தவிர, அவங்கள எப்படி பார்க்கணும்னா இந்த மீத உள்ள ஆகாவளிகளை கம்பேர் பண்ணும்போது இது சூப்பராக இருக்குன்னு தான் சொல்ல முடியும்.
ம். ம். இந்த சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல சார்?
எல்லா விஷயமும் சட்டம் ஒழுங்கு எல்லாமே தான், எல்லா விஷயத்திலும் மக்கள் இது செயல்பாடுகள், கல்வி, மருத்துவம், சுகாதாரம் எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
இன்னும் நல்லா செயல்பட்டிருக்கலாம் முடியும்.
ம்.
ஆனால் வந்து மித்த ஆகாவளிகளை கம்பேர் பண்ணும்போது இது பெஸ்ட்டுன்னு தான் நம்ம ஆதரிக்க முடியும்.
ம்.
சரி, அப்போ இவங்களை தூக்கி போட்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடியா?
ம். ம்.
இன்னும் கேவலமாக போயிருப்போம் நம்ம, இன்னும் அடிமையாகி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இந்தியாவில் போயிருப்போம்.
ம். ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கே அசிங்கம் இல்லையா? ஆ, அப்படி சொல்றீங்க.
தமிழ்நாட்டுக்கே அசிங்கம். இந்த மாநில தமிழனுக்கு அப்போ சீமான் தான் கொண்டு வந்தோம்னா தமிழனாக பிறந்ததுக்கே அவமானன்ற மாதிரி ஆயிரும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? யாரா இவர் அப்படின்ற மாதிரி ஆயிரும். நம்ம ரொம்ப அவமானப்பட்டிருப்போம்.
ம்.
ஸோ அப்போ வந்து திமுக ஓகேன்னு நம்ம சொல்லுவாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இதுதான் சொல்லலாமே தவிர மித்தபடி வந்து காங்கிரஸ் ஒளிஞ்சு போச்சு.
ம்.
ஏன்னா இப்போ பிஜே
ம். இப்போ அவங்க ஒரு பக்கம் ஆட்சி அதிகாரத்தை பற்றி அவங்க ஒரு பக்கம் பேசுகிறாங்க.
எல்லாரும் பேசத்தான் செய்வாங்க, புரியுதா உங்களுக்கு?
ம் ம்
எல்லாருமே பேச தான் செய்வாங்க. இப்போ ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு கேட்குறாங்க, அழகான பொண்ணு இருக்குது, பிஇ ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கு, தங்கச்சிலை மாதிரி இருக்குது.
ம் ம்
அதுக்கு அஞ்சு மாமா அஞ்சு அத்தை மகங்க இருப்பாங்க, பத்து பேர் இருப்பான்.
ம்
அதில் வேகமாக ஒருத்தன் பொண்ணு கேட்டு வருவான்.
ம்
என்னடா பண்ணுறான் அப்படின்னா, இது இதில் என்ன அதுன்னா கோடம்பாக்கத்தில் வந்து பெட்டி கடை வச்சுருக்கான்.
ம்
பெட்டி கடை வச்சுருக்க கேவலம்னு சொல்ல வரல, இவனுக்கு அந்த பொண்ணு கொடுக்க மாட்டாங்கல்ல, வச்சுருக்காரு பஸ் ஸ்டாண்டு பஸ் பக்கத்தில் அப்படிம்பாங்க.
ம் அந்த ஈக்குவல் பார்ப்பாங்க. ம்
அவனுக்கு எப்படி பொண்ணு கொடுப்பாங்க?
ம்
ரெண்டு பல்லு வேறு நீட்டிக்கிட்டு இருக்கு இவ்வளோ தூரத்துக்கு, குத்திரும் போல் அப்படின்ற மாதிரி இருக்க ஒருத்தன் வந்து அவனும் ஆசைப்பட்டு வந்து பொண்ணு கேட்க தான் செய்வான்.
ம் ம் ம்
ஆனால் அதில் அவங்க அப்பா என்ன பண்ணார், இப்படி அழகாக வளர்த்துருக்கோம், படிக்க வச்சுருக்கோம், அவ்வளோ தூரம் பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாப்பிள்ளையை தானே பார்ப்பாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி தான் வந்து அதுக்கு தகுந்த மாப்பிள்ளையை பார்த்தா இப்போ திமுக கையில் கொடுத்துருக்காங்க.
அப்படிதான் தமிழ்நாட்டுக்கும் நல்லது.
இந்த மாப்பிள்ளை நல்லா தான் இருக்காருன்னு அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இவர்கள்லாம் வந்து குதிக்க தான் செய்வான், திருப்பியும் ட்ரை பண்ணுவான், எப்படியாவது அந்த பொண்ணை தூக்கிடுவோம் அப்படின்னு.
ம்
அது நடக்காதுன்றது தான் இப்போ தமிழ்நாட்டோட நிலையாக இருக்குது.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.